செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற retro aanmeegam டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் புரட்டாசி மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். புரட்டாசி மாதம், இந்த மாதத்தின் பெயர் எப்படி வந்ததென்றால், பாத்ரபத நட்சத்திரம் என்பது பூராட்டாதி உத்திரட்டாதி, இந்த இரண்டு நட்சத்திரங்கள் பௌர்ணமி சேர்ந்து வருவதனால் இந்த மாதத்திற்கு பாத்ரபத மாதம், அந்த பாத்ரபத மாதம் என்பது மருவிதான் புரட்டாசி மாதம் என்று வந்தது. இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் முழுவதுமாக கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்வார். கன்னிராசி என்பது புதனுடைய ராசி. புதனுக்கு அதிதேவதை பெருமாள். ஆகவே பெருமாளுக்கு மிக மிக உகந்த மாதமாக இந்த மாதம் போற்றப்படுகிறது. இந்த புதனுக்கு நட்பு கிரகம் சனீஸ்வர பகவான். ஆகவேதான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தீபத்தை ஏற்றுவார்கள். மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிக மிக உயர்ந்த மாதமாக கருதப்படுகிறது. அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாவது பாதத்திலே பிறந்த மேஷராசி அன்பர்களே, மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு சென்ற மாதம் வரை, அதாவது ஆவணி மாதம் வரை உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே இருந்து ருண சத்து ரோகஸ்தானமை 6ஆம் இடத்திலிருந்து சனியால் பார்க்கப்பட்டால், ஆகவே சென்ற மாதம் முழுவதும் உங்களுக்கு எதிரிகள் நிறைய இருந்தார்கள், ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தது, எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் தடைகள் இருந்தது. அவையெல்லாம் இந்த மாதம் நீங்குகிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருகிறார். ஆகவே எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். மனைவி மீது மிகுந்த அன்பை செலுத்துவீர்கள். அதன் மூலமாக வாழ்க்கையிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஆகவே தெய்வ காரியங்களுக்கு சென்றுவிட்டு வருவீர்கள், நல்ல பலன்களையும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே மனைவிக்கு இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். ஆகவே இந்த மாதத்திலே தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தந்தை உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவார்கள். இளைய மூத்த சகோதரர்களுக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதரர்களுக்குள் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து ஒருவருக்கொரு அந்யோன்யத்துடன் இந்த மாதம் இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே ராகு பகவான் இருப்பது, நீங்கள் எந்த தொழில் செயல்பட இருந்தாலும் சரி அதில் ஓரளவு லாபத்தை பெறுவீர்கள். ஆனால் விரயஸ்தானத்தில் லாபாதிபதி சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பது எவ்வளவு லாபம் வந்தாலும் அனைத்தும் விரயமாகிவிடும். ஆகவே நீங்களாகவே சுப செலவுகளை செய்யலாம்.
பொதுவாக இந்த மாதத்திலே உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்கு குருவால் பார்வை இருப்பதனால் புதிதாக வாகனத்தை வாங்குவது, தங்க வெள்ளி ஆபரணங்களை வாங்குவது, வீடு மனை வாங்குவதற்கு பார்வையிடுவது, வீடு மனை வாங்குவது போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் இந்த மாதம் நீங்கள் செய்யலாம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே சுக்கிரனும் கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆகவே குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல யோகத்தையும் பெறுவார்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சூரியன் புதன் இருப்பது எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம் இருக்கிறது. இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்துவதன் மூலமாக தொழில்துறையில விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் முனைவர்களுக்கு புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம். அந்த தொழில் முயற்சிகள் விஜயதசமி என்று செய்வது மிக மிக உத்தமமானது. அதுவும் இந்த மாதம் விஜயதசமி என்பது நல்ல நாளிலேயே வருகிறது. அக்டோபர் 2ஆம் தேதி அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே சந்திரன் இருக்கும் போது அந்த விஜயதசமி வருகிறது. ஆகவே அக்டோபர் 2ஆம் தேதி அன்று நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து நல்ல காரியங்களும் வெற்றியும் முன்னேற்றத்தையும் சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே குரு பகவான் இருப்பதனால் தைரியமாக காரியங்களை செய்வீர்கள், அதில் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே மற்றவருடன் பேசும்போது மாத்திரம் சிறிது எச்சரிக்கையாக பேச வேண்டும். குடும்பத்திலே திருஷ்டி ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே எச்சரிக்கையாக இருப்பதுதான் மிகவும் சிறப்பானது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற நல்ல மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுவதனால் இந்த வாரம் திருஷ்டி காரணமாக தந்தைக்கு உடல் வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து அவர்களும் ஓரளவு ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. விரயஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறார். அந்த விரயங்கள் நல்ல விரயங்களாக மாறுவதற்காக இந்த மாதம் முழுமைக்கும் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வைக்க வேண்டும். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். இரண்டு இரண்டு தீபங்கள் வைத்து விட்டு வரலாம். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். மேலும் இந்த மாதத்திலே அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு, அதாவது மேஷராசியிலே பிறந்த அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் 8ஆம் தேதி புதன்கிழமை அன்று உங்களுடைய அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் அசூன்ய சயன விரதம் என்று போடப்பட்டிருக்கும். ஆகவே அன்றைய தினம் கிருஷ்ணர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் கிருஷ்ணர் வழிபாடு செய்தாலும் ஹயக்ரீவர் வழிபாடு செய்தாலும் நினைத்ததை சாதிப்பீர்கள். அன்றைய தினம் கிருஷ்ணர் வழிபாடு செய்தால் சயன தோஷங்கள், உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சயன தோஷங்கள் இருந்தால் அவையெல்லாம் விலகி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து மேஷராசியிலே பிறந்து பரணி நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் அக்டோபர் 9 வியாழக்கிழமை என்று கிருத்திகை விரதம். அன்றைய தினம் விரதம் இருந்து கிருத்திகைக்கான விரதம் இருந்து முருகனை ஆராதனை செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் சூரியன் அஸ்தமனமான பிறகு முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை ஆராதனை செய்துவிட்டு 6 கார்த்திகை பெண்களுக்கு, 6 பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்தால் கார்த்திகை பெண்களை வணங்கிய அந்த நல்ல பலன்கள் கிடைத்து உங்கள் வாழ்க்கை சுபமாக இருக்கும். மேலும் அன்றைய தினம் சந்திரோதய கௌரி விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் சந்திரன் உதயமான பிறகு, அதாவது சந்திரோதயம் ஆன பிறகு 6 மணிக்கு பிறகு நீங்கள் அருகில் இருக்கின்ற அம்பாள் கோயிலுக்கு சென்று அம்பாளுக்கு வஸ்திரம் அல்லது பூமாலைகள் கொடுத்து உங்கள் பெயரிலும் உங்கள் குடும்பத்தில் பெயரிலும் அர்ச்சனை செய்து விட்டு வந்தால் இந்த மாதம் மட்டுமல்ல அடுத்த மாதம் கூட நினைத்த காரியங்கள் கைகூடும். அடுத்து மேசராசியிலே பிறந்து கிருத்திகை உணாபாத்திலே பிறந்தவர்களுக்கு அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் சங்கட சதுர்த்தியாக இருப்பதனால் மாலை நேரத்திலே விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு உங்கள் நட்சத்திர தேவதையான கிருத்திகைக்கான தேவதையான முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். அதன் மூலமாக இந்த மாதம் மட்டுமல்ல அடுத்த மாதம் கூட நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரங்களின் மூலமாக மேசராசியிலே பிறந்தவர்கள் அனைத்து காரியங்களும் வெற்றியும் சந்தோஷத்தையும் யோகத்தையும் பெறுவீர்கள் என்பது உறுதி. மேலும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்திலே முக்கியமான விசேஷம் என்னவென்றால் இந்த மாதத்தில் மகாலய அமாவாசை வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பது மகாலய அமாவாசை. அதற்கு அடுத்து 9 நாட்கள் நவராத்திரி. இதை போல பல விசேஷங்கள், தெய்வ விசேஷங்கள். முதலில் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய விசேஷங்கள், அதன் பிறகு தெய்வத்துடைய விசேஷங்கள் வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதத்திலே எந்தெந்த காரியங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் இருக்கிறது. அதன்படி இந்த மாதத்தில் செய்யக்கூடாத காரியங்கள் என்னவென்றால் கோயில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது. திருமணம் என்பது பொதுவாக செய்ய மாட்டார், தமிழ்நாட்டிலே செய்ய மாட்டார்கள். இதர ஆந்திரா, கர்நாடகா போன்ற நாடுகளிலே போன்ற மாநிலங்களிலே அமாவாசைக்கு பிறகு சுபகாரியங்கள் செய்வார்கள். அடுத்து சாந்தி முகூர்த்தம் இந்த மாதம் செய்ய மாட்டார்கள். உபநயனம் பொதுவாக வளர்ப்பிறையில் செய்ய வேண்டும். அதுவும் இல்லாமல் உபநயனம் உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் செய்ய வேண்டும், உத்தராயணத்தில் தான் செய்ய வேண்டும். உத்தராயணம் என்பது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை இந்த மாதங்கள் தான் உபநயனம் செய்வதற்கு உத்தமமான மாதங்கள். ஆகவே உபநயனம் இந்த மாதம் செய்யக்கூடாது. வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வீடு கட்ட ஆரம்பித்தல், வாசல் கால் வைத்தல், கிரகப்பிரவேசம் செய்தல் ஆகிய காரியங்கள் இந்த மாதம் செய்யக்கூடாது. சரி, என்னவெல்லாம் செய்யலாம் என்று பார்த்தால் அமாவாசைக்கு பிறகு, அதாவது மகாலய அமாவாசைக்கு பிறகு பெண் பார்த்தல், வரன் பார்த்தல், ஜாதக பரிவர்த்தனை செய்தல், மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துதல், திருமணம் முடிவான பிறகு மாங்கல்யம் செய்தல், பும்சவனம் என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்தல், சீமந்தம் செய்தல், வளைகாப்பு செய்தல், தொட்டிலில் குழந்தைகளை இடுதல், குழந்தைகளுக்கு நல்ல நாட்களிலே காது குத்துதல், வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குதல், புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல். ஆனால் புது வாகனம் என்பது வளர்ப்பிறையில் தான் இந்த மாதம் வாங்க வேண்டும். ஆக வளர்ப்பிறையிலே புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல், உழவு ஆரம்பித்தல், எருவிடல், விதை விதைத்தல், கதிர் அறுத்தல் போன்ற விவசாய விஷயங்கள் அனைத்தும் செய்யலாம். அடுத்து தானியங்களை களஞ்சியத்தில் வைத்தல், விவசாயத்துக்கு தேவையான மாடுகள் வாங்குதல், புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல். இந்த புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வது என்பது விஜயதசமி என்று மிக மிக உத்தமான தினமாக இருக்கிறது. ஆக புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல், தூரதேச பிரயாணங்கள், மேலும் காசி ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு பிரயாணம் செய்தல், கடன் தீர்ப்பல். அதாவது இன்றைய இந்த மாதத்திலே பிற்பகலிலே செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் கடன் தீர்த்தால் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வராது. ஆகவே கடன் தீர்த்தல், புதிதாக தொழில் தொடங்குதல் போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் செய்யலாம். ஆக இந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கு இந்த மாதம் எந்தெந்த நல்ல நாள் என்று பார்த்தால், புரட்டாசி 1ஆம் தேதி புதன்கிழமை என்று ஒரு நல்ல நாள். அன்றைய தினம் பூசம் நட்சத்திரம் சித்தியோகமாக இருக்கிறது. தேய்பிறையாக இருந்தாலும் அவசியமான நாட்கள் நல்ல நேரங்களை அன்றைய தினம் செய்யலாம். அடுத்து வளர்ப்பிறையில புரட்டாசி 8ஆம் தேதி மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் செப்டம்பர் 24 புதன்கிழமை சித்தியோகம் சித்திரை நட்சத்திரம். அன்றைய தினம் நல்ல காரியங்கள் செய்யலாம். அடுத்து புரட்டாசி 13ஆம் தேதி செப்டம்பர் 29 திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம் சித்தியோகம். அன்றைய தினம் ஒரு நல்ல காரியங்களை செய்யலாம். அடுத்து புரட்டாசி 16ஆம் தேதி அக்டோபர் 2 வியாழக்கிழமை விஜயதசமி. அன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். விஜயதசமி என்று புதிதாக தொழில் தொடங்குதல் முதற்கொண்டு எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். படிப்பை தொடங்குவதற்கும் மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் உத்திராட நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் இரண்டும் அற்புதமான நட்சத்திரங்கள் அன்றைய தினம் சேர்கிறது. அதுவும் திருவோணம் என்பது படிப்பை தொடங்குவதற்கு மிக மிக உத்தமமான நட்சத்திரம். ஆக விஜயதசமி அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி என்று எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். அடுத்து புரட்டாசி 20 அக்டோபர் 6 உத்திரட்டாதி நட்சத்திரம். அன்றைய தினம் சித்தியோகம். அன்றைய தினம் சுப காரியங்களை செய்யலாம். ஆக இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி.